அழைப்பின் குரல் கேட்ட பின்னும் நீ அமைதலாயிருக்கலாமோ? ஆத்துமநேசரின் பாரத்தை அறிந்த நீ செயல்பட வேண்டாமா? அழைப்பின் குரல் கேட்ட பின்னும் நீ அமைதலாயிருக்கலாமோ? ஆத்துமநேசரின் பாரத்தை அறிந்த நீ செயல்பட வேண்டாமா? கடந்திடுதே உந்தன் காலமெல்லாம், இன்றே செயல்படு நீ. கடந்திடுதே உந்தன் காலமெல்லாம், இன்றே செயல்படு நீ. இனி ஒரு காலம் உனக்கில்லை என்ற உண்மையை மறந்திடாதே. இனி ஒரு காலம் உனக்கில்லை என்ற உண்மையை மறந்திடாதே. அழைப்பின் குரல் கேட்ட பின்னும் நீ அமைதலாயிருக்கலாமோ? ஆத்துமநேசரின் பாரத்தை அறிந்த நீ செயல்பட வேண்டாமா? டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளையும் ஆண்டவர் உங்களை அழைக்கும் பொழுது தட்டிவிடாமல் அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறோம். நேற்றைய தினத்திலே நாம் லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது மூன்று நபர்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சந்திக்கும் வாய்ப்பை பெற்றார்கள். அதிலே ஒருவரை ஆண்டவரே அழைக்கிறார், மற்ற ரெண்டு பேரும் வாலண்டியராக வர்றாங்க. ஆண்டவரே ஆண்டவரை பணி செய்கிறோம்னு சொல்கிறாங்க. இன்னொருத்தனை ஆண்டவர் பணி செய் வா அப்படின்னு அழைக்கிறாரு. ஆனால் மூன்று பேரும் ஒவ்வொரு காரணத்தை சொல்லிட்டு ஆண்டவருடைய அழைப்புக்கு இணக்கம் சொல்லவில்லை. அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, லூக்கா பத்தாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தில், அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், வேலையாட்களை அனுப்பும்படி ஆண்டவரிடத்தில் வேண்டுதல் செய்யுங்கன்னு சொல்லி ஒரு ஜெப குறிப்பு கொடுக்குறாரு என்பதை நாம் தியானித்தோம். இன்றைக்கி அழைப்பு இருந்தால் தான் போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறவர்களுக்கு நண்பர் சுவிசேஷ ஜெப குழுவில் ஸ்டான்லி பிரின்சன்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லுவாங்க, ரொம்ப ஜோக்காக இருக்கும். கால் உள்ளவங்க எல்லாருமே அழைக்க அழைக்கப்பட்டாலும் படாட்டாலும் ஆண்டவர் பணி செய்யணும். கால் இல்லை கால் இல்லைன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு ஆண்டவர் கால் கொடுத்துருக்கிறார்ல, நீங்கள் எல்லாருமே அழைக்கப்பட்டவர்கள் தான் சொல்லுவாங்க, ஒரு ஜோக்கா சொல்லுவாங்க. உண்மைதான். ஆண்டவருடைய ஆண்டவர் கொடுத்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெற்றுக்கொண்ட அனைவருமே ஊழியர்காரர்கள், அவருடைய அழைப்பை பெற்றவர்கள், அவருடைய தேவராஜ்யத்தை கட்டுகிற அந்த பணியிலே இணைக்கப்பட்டவர்கள். நானும் நீங்களும் அப்படித்தான் என்பதை உணர வேண்டும். அப்படி அழைக்கப்படும் பொழுது ஆண்டவர் ஒரு நிபந்தனை சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு? லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ரெண்டாவது வசனத்தில், அதற்கு இயேசு கலப்பையின் மேல் தன் கையை வைத்து பின்னிட்டு பார்க்கிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவன் அல்ல அப்படிங்கிறாரு. இங்கே ஒரு தகுதியை குறித்து பேசுகிறாரு. ஒரே ஒரு காரியம்தான், நீ என்னுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிஞ்சிட்டேன்னா என்னை பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கணும், பின்னால் திரும்பி பார்க்கக்கூடாது. இப்போ பின்னால் திரும்பி பார்க்குறதுனா தலையை திரும்பி பார்க்குறதா? இல்லை. உண்மையிலே அவர் சொல்கிறது என்னென்னா, உலகத்தை திரும்பி விட்டு விட்டு வந்த உலகத்தையோ குடும்பத்தையோ இல்லை பொருட்களையோ தொழிலையோ எதையுமே பார்க்காத, எல்லாவற்றையும் விட்டுட்டு என்கிட்ட வந்துட்ட, என்னை நம்பி வந்துட்ட, என்னை மட்டும் பின்பற்றி வா, நான் உன்னை நிச்சயம் நடத்துவேன் என்கிற நம்பிக்கையோடு என்னை பின்பற்றி வா. அப்படி வரலைன்னா நீ அந்த ஊழியத்தை செய்வதற்கு தகுதி உள்ளவன் அல்ல என்பதை ஆண்டவர் நிபந்தனையாய் சொல்லுகிறார். ஒரு உதாரணம் பார்க்க சொல்லும் பொழுது ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் சோதோம் கொமோரா என்கிற பாவம் நிறைந்த பட்டணத்தை விட்டு அழி அந்த பட்டணத்தை அழிப்பதற்கு ஆண்டவர் சித்தம் வைத்து விட்டார். அங்கிருந்த லோத்துவையும் குடும்பத்தையும் தப்பு வைக்க பண்ணுகிறார். அப்போ அவர் போடுற கண்டிஷன் என்னென்னா, நீ காண்பி நான் காண்பிக்கிற மலைக்கு ஓடிப்போ, பின்னால் திரும்பி பார்க்காது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சோதோம் பட்டணத்தில் விட்டு வந்த வீடு, அந்த பொருட்கள், கடை, நகை நட்டு இதெல்லாம் நினச்சி திருப்பி பார்த்தேன்னா தோ நீ இது ஓட்டத்தில் சோர்ந்து போயிடுவ. நான் காண்பிக்கிற மலையை நோக்கி நேராக ஓடிவா, உன் கண்கள் அங்கே இருக்கட்டும்ங்கிறார். ஒத்தாசை வரும் பர்வதத்தை நேற்று நே நேராக பார்த்து உன் கண்கள் இருக்கட்டும், பின்னால் திரும்பி பார்க்காதுன்னு சொன்னாப்புல. ஆனால் லோத்துனுடைய மனைவியோ பின்னிட்டு திரும்பி பார்த்து உப்புத்தூணாக போனாள் என்பதை ஆதியாகமம் பத்தொன்பது இருபத்தாறில் வாசிக்கிறோம். நமக்கு உதாரணம் என்னென்னா, பவுலடியார் பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரத்தில் பதினான்கு பதினைந்து பதினாறில் சொல்கிறாரு, நான் ஒன்றே ஒன்றை பிடித்து கொண்டிருக்கிறேன், அது எதற்காக பிடிக்கப்பட்டேனோ அதற்காக நான் என்ன பண்ணேன்னா இறுதி வரை அதையே ஆசையை தொடர்கிறேங்கிறாரு. சொல்லிட்டு அந்த பதி பதிமூன்றாவது வசனத்தில் சொல்கிறாரு, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன். நமக்கு லக்கு, அழைக்கப்பட்ட நமக்கு லக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. எபிரேயர் பன்னிரெண்டு ஒன்றில் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு நியமித்த ஓட்டத்திலே பொறுமையோடு ஓடுவேங்கிறது போல் நானும் நீங்களும் ஓடும் பொழுது எனக்கு லக்கு வந்து முன்னால் தான் இருக்குது. அது இயேசு கிறிஸ்து. அழைக்கு அழைப்பை பெற்ற நான் அப்படி ஓட வேண்டும். பின்னானவைகளை மறந்து ஓட வேண்டும். உலகத்தை திருப்பி பார்த்தேன்னா மு முன்ன முன்னால் ஓட முடியாது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே கலப்பையின் மேலே கையை வைத்துட்டு பின்னால் திரும்பி பார்த்தேன்னா என்ன நடக்குமோ, ஐயோ, மழை வருமோ வராதா, நான் பாட்டுக்கு உழுது போடுறேனே அப்படின்னு நினச்சி பார்த்தேன்னா விவசாயம் பண்ண முடியாது. ஆனால் என்னை பார்த்து என்மேல் நம்பிக்கை வச்சு கலப்பையின் மேல் கை வைக்கிறவன் பெரிய ஆசீர்வாதங்களை பெறுவான். ஊழிய பாதையும் அப்படித்தான். ஆண்டவரை நம்பி அவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படிவோம், தேசத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். அந்த அழைப்பை தள்ளிவிடாதபடி அவரை நோக்கி பின்பற்றுவோம். பின்னாலே திரும்பி பார்க்காதபடி முன்னோக்கி ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.